போலீஸ் ஸ்டேஷன் போய் கேஸ் கொடுத்து ஒரு பெரிய press meet அனௌன்ஸ் பண்ணி இப்படி கிழிக்கிறதெல்லாம் எனக்கு ஒரு யூஸும் தோணலை. எல்லாருக்கும் தெரியுங்க பேக்ரவுண்ட் யாரில் இருக்காங்கன்னு. ஆனால் நான் இவங்க தான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற ஒரு குரூப்பை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். பார்த்தா அதுக்கு மேலே அவ்வளோ பேர் இருக்காங்க. ஏன்னா நான் உங்களெல்லாம் என்னடா பண்ணேன் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆனால் ஓகே, இப்போ இவ்வளோ இறங்கி ஒரு தைரியமாக இறங்கி பயோபிக்னு எடுக்க வந்துட்டேன். அதுக்கப்புறம் இவ்வளோ பிரச்சனை வரும்னு ஒரு அளவுக்கு எனக்கு தெரியும்ல. ஹேண்டில் பண்ணி அதை பண்ணலான்னு சொல்லிட்டு தான் நம்ம பண்ணுறோம். இந்த டைம்ல நான் பயந்து ஒதுங்க முடியாது, ஒதுங்குற நிலைமையிலையும் நான் இல்லை. சைலண்டாக பின்னாடி அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க. எவ்வளோ நான் சில வாட்டி யோசிப்பேன், மேபி நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கோமோ அதனால தான் இப்படி அடிக்கிறாங்க, சைலண்டாக அடிக்கிறாங்களே அப்படின்னு. நான் என்ன கேட்குறேன்னா, குற்றமுள்ள நெஞ்சு தான் குரு கொடுக்கும் ஒன்று. ரெண்டாவது, நான் ரொம்ப இடத்துல கிளியராக சொல்லிட்டேன், இதை நான் ஒரு ரிவெஞ்சுக்காக எடுக்கிற biopic கிடையாது. என் சொந்த வாழ்க்கையில எனக்கு நடந்த பிரச்சனையை தான் எடுக்கிறேன். அதையும் மீறி தெரிஞ்ச ஆளுங்க கேரக்டர்ஸ் இருந்தா கன்ஃபார்மா அவங்கள மாதிரி லுக்கலைக்கோ இல்லைன்னா அதே பேரை வச்சு ஆளுங்க நாங்கள் வைக்க போறது இல்லை, நீங்களே கெஸ் பண்ணிக்கோங்கன்றது தான் இருக்குமே தவிர வேணும்னு யாரையும் போடுற ஐடியா இல்லை. என் வாழ்க்கை என் ஜேர்னியை மட்டும்தான் இருக்கும். அதுக்குள்ள நீங்க எல்லாரும் பயந்துட்டு ஏன் நீங்க ஏன் தப்பு பண்ணிட்டு எதுக்கு பயப்படுறீங்க? அதையும் மீறி நான் ஓப்பனா சொல்லிட்டேனே இல்லை அப்படின்னு. அதுக்கப்புறமும் எதுக்கு இப்படி சொல்றீங்க எனக்கு புரியல. அப்ப நான் வாழக்கூடாதா? அசிங்கப்படுத்துறாங்க. குப்பை தட்டியில இருக்கு, எங்க கிடக்குதுன்னு தெரியல, நான் தேடணும். ஐயோ 10 வருஷம் ஆயிருக்குமா, ஐயா இவ்வளோ நாள் படம் இப்படி எல்லாம் பேசுறாங்க. கேமரா சைடு நான் நினைச்சேன். பார்த்தா அதுக்கப்புறம் அவனை ராடு மேல ராடு விட்டா அதுக்கப்புறம் சொல்றான், இல்லை நான் 3 மாசம் ஆயிடுச்சு, நான் லைட்மேன் யூனியன் கொடுத்துட்டேன். அங்கே ஏன் கொடுத்து, யாரை கேட்டு கொடுத்தேன்னு. அவங்க வந்து என்னை மிரட்டினாங்க. நான் சரி ஓகே மிரட்டினா நீ கொடுத்த, இப்போ 3 வாரமா என்கிட்ட நாளைக்கு இன்னைக்கு தரேன், நீ அன்னைக்கு ஏன் சொல்ல, அவங்க வந்து மிரட்டிட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க. இல்லை அப்போ மறந்து போச்சு. டைட் பண்ணி நான் செத்துருவேன், நீ இப்போ வரலன்னு 24 ஹவர்ஸ்ல அந்த இது வரலன்னா நான் செத்துருவேன், உன் பேர் எழுதி போட்டு செத்துருவேன்னு சொல்லும் போது தான் சொல்கிறான், இல்லை லைட்மேன் யூனிட் அப்பவே கொடுத்துட்டேன், அங்கே லைட்மேன் டிபார்ட்மெண்ட்லேருந்து வேற டிபார்ட்மெண்ட்ல பேமெண்ட் போகலையா, அதனால உங்க ஹார்ட் டிஸ்கை பிடிச்சி வைக்க சொல்லிட்டாங்க. அந்த பிரச்சனைக்கு தான் நான் கேட்குறேன். பெப்சிக்கு தான் இன்ஃபார்ம் பண்ணியாச்சுல, எல்லா யூனியனும் தெரிஞ்சாச்சுல, அப்போ எல்லாம் தெரிஞ்சு நீங்க திருப்பி என்ன லாக் பண்றீங்களா? யாரும் கேட்க மாட்டீங்களா? அவர் இன்னொரு ஆஃபீஸ்க்கு அனுப்புறாரு, அவர் இன்னொரு ஆஃபீஸ்க்கு அனுப்புறாரு, மாத்தி மாத்தி இங்க போ அங்க போ இங்க போ அங்க போன்னு சினிமால வர்றதோட மோசம்.
இல்ல சினிமாக்குள்ள இவ்வளவு நாளா சர்வை பண்ணிட்டு இருக்க உங்களுக்கே இவ்வளவு இதுன்னா புதுசா வர.
யோசிச்சு பாருங்க. நான் இந்த பஞ்சாயத்து போயிட்டு இருக்கும்போது இவர் ஏமாத்துற இன்னும் ஒரு 3 பேர் வந்து என்கிட்ட என்ன அப்ரோச் பண்ணாங்க. நடுவில் அதுல ஒரு டீம் இவரை போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்காங்க ரோட்ல.
அப்பவும் இவர் வேலை பார்த்துட்டு தான் போயிட்டு இருக்காரு. நான் தான் பிச்சை எடுத்துட்டு இருக்கேன். இந்த இப்படி பைத்தியக்காரச்சி மாதிரி இங்க உட்காந்து.
SV real estate மற்றும் உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் வழங்கும் CMDA-வால் அங்கீகரிக்கப்பெற்ற அனைத்து வசதிகளுடன் கூடிய வீட்டு மனைகள் ரெடிஹில்ஸ், மாதவரம், பொன்னேரி, மீஞ்சூர் பகுதிகளில் உடனே வாங்கிட இன்றே தொடர்பு கொள்வீர். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9791175755.
இன்று தர்ணால ஈடுபட்டிருக்க காரணம் என்ன மேம்? அதுவும் பெப்சியில் வந்து
ஆக்சுவலா பாக்குறதுக்கு தர்ணா மாதிரி தான் இருக்கு, கரெக்டு. ஆனா நான் அந்த எண்ணத்துல வரல. எனக்கு என்னன்னா, இந்த ஹார்ட் டிஸ்க் என் கையில வரலன்னு வைங்களேன், எனக்கு வேலை இல்லை. வேலை மட்டும் இல்லை, இதுக்கு ஃபினான்ஸ் வாங்கியிருக்கு, நான் பதில் சொல்லணும். ஓடிடிக்கு நான் டெட்லைனை தாண்டி ரொம்ப மாசம் ஆச்சு, நான் அவங்களுக்கு பதில் சொல்லணும். ஓகே, நான் அடுத்து வேலைக்கு போகணும்னா இது முடியணும். நான் என்ன பண்ணுவேன் அப்போ? எனக்கு போலீஸ் ஸ்டேஷன் போய் கேஸ் கொடுத்து ஒரு பெரிய ப்ரெஸ் மீட் அனௌன்ஸ் பண்ணி இப்படி கிழிக்கிறதெல்லாம் எனக்கு ஒரு யூஸும் தோணலை. ஏன்னா இது என் குடும்பம், சினிமா குடும்பம், புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது அவங்கள்ட்ட தான் நான் வந்து உட்காருவேன். இப்போ மிச்ச ஸ்டேஜ் இப்போ இவங்க யாருமே என்னை தப்பா, என்கிட்ட டைரக்டா தப்பாவும் நடந்துக்கல, தப்பாவும் பேசல. அப்படி இருக்கும்போது எதுக்கு இவங்கள்ட்ட சண்டை போடணும்? அமைதியான விதத்துல நான் என் விஷயத்த நான் நடத்தணும்னு நினைக்கிறேன், வந்து உட்காந்துட்டேன்.
நீங்கள் பென்ஸ் பார்க்கில் ஸ்மோக்கோட இது பண்ணையில் அந்த press meet கூட நான் வந்திருந்தேன்.
Thank you, thank you.
So அன்னையிலேருந்து நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். என்னைக்கெல்லாம் இந்த ஸ்மோக் ஆரம்பிச்சதோ அன்னையிலேருந்தே வந்து இதோட பின்னாடி வந்துட்டு ஒரு இது வந்துட்டே ஸ்ட்ரகிள் வந்துட்டே இருக்கு உங்களுக்கு.
தெரியுதுங்களா? ஸ்ட்ரகிள்
ஃபினான்சியலாகவும் சரி, இல்லை வந்து நீங்கள் ஆரம்பிச்சதுலேருந்து இந்த 2010 to 15 நாங்கள் அதை தான் என்னோட பயோபிக்காக எங்கே நீங்கள் பயோபிக்னு சொன்னீங்களோ அங்கேருந்தே ஆரம்பிச்சிருச்சு.
முடிஞ்சு போச்சு சார்.
அப்போ இதில் யார் பேக்ரவுண்டில் இருக்காங்களா?
உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுங்க பேக்ரவுண்ட் யாரில் இருக்காங்கன்னு. ஆனா நான் இவங்க தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற ஒரு குரூப்பை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். பார்த்தா அதுக்கு மேல அவ்வளோ பேர் இருக்காங்க. ஏன்னா நான் உங்களெல்லாம் என்னடா பண்ணேன் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆனா ஓகே, இப்போ இவ்வளோ இறங்கி ஒரு தைரியமா இறங்கி பயோபிக்னு எடுக்க வந்துட்டேன். அதுக்கப்புறம் இவ்வளோ பிரச்சனை வரும்னு ஒரு அளவுக்கு எனக்கு தெரியும்ல. ஹேண்டில் பண்ணி அதை பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் நம்ம பண்றோம். இந்த டைம்ல நான் பயந்து ஒதுங்க முடியாது, ஒதுங்குற நிலைமையிலயும் நான் இல்லை. அதனால அதுதான் சொல்றேன், மோஸ்ட் ஆஃப் my போராட்டமோ சண்டேயோ இல்லை கான்ட்ரவர்சி பார்த்தீங்கன்னா நான் வம்பிழுக்கு பண்ண மாட்டேன், சர்வைவ் பண்ண தான் நான் பண்ணுவேன். அடுத்த நாள் வாழணும், அடுத்தடுத்த நாள் எப்படியோ ஓட்டணும், அதுக்கு என்ன பண்ணுமோ அதை தான் பண்ணிட்டு இருக்கேன். It's just survival, அவ்வளவுதான்.
இப்போ வந்து நடிகைகள் யாரெல்லாம் இப்போ சகிலாவா இருக்கட்டும், இல்லை வந்து சன்னி லியோனா இருக்கட்டும், எல்லாருமே அவங்க biopic எடுக்க வரையிலே வந்துட்டு ஒரு கூட்டம் வந்து அப்படியே குதிக்க ஆரம்பிச்சிருது, ஐயோ வேணாம் அப்படிங்கிற மாதிரி.
அந்த மாதிரி எனக்கு யாருமே கொதிக்கல. ஓப்பனா பேசியிருந்தா கூட நம்ம ஏதாவது ஒண்ணு பேசிருக்கலாம். யாரும் ஓப்பனா எதுவும் என்னை டிஸ்டர்பே பண்ணலையே. ஆனா சைலண்டா பின்னாடி அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க. எவ்வளோ நான் சில வாட்டி யோசிப்பேன், மேபி நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கோமோ அதனால தான் இப்படி அடிக்கிறாங்க, சைலண்டா அடிக்கிறாங்களே அப்படின்னு.
இப்போ நீங்க வேலை வெட்டி இல்லாத நாயங்க இப்படிதான் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. ஆனா நான் பொழைக்கணும் இல்லைங்க, எனக்கும் வாழ்க்கை இப்போ 10 வருஷமா நடிக்க விடுறது இல்லை, எதுவுமே பண்ண விடுறது இல்லை. அப்போ இப்போ நானே ஒன்று செட் பண்ணி நானே ஒரு ப்ராஜெக்ட் செட் பண்ணி என்ன நினச்சிருந்தா இந்த 10 வருஷம் பேசியிருக்க முடியாதா? இல்லைன்னா 2 வாரம் முன்னாடி அவ்வளோ ப்ரமோஷன் பண்ணும்போது இதை பேசியிருக்க முடியாதா? எனக்கு பிரச்சனை வேணாம் தான் நினச்சி எங்கே ஹார்ட் டிஸ்கை பிடிச்சாங்களோ அங்கேருந்து தான் எனக்கு வேற வழி இல்லாமல் இங்கே வந்து உட்கார்றேன். இல்லைன்னா நான் திருப்பி சைலண்டாக தான் நான் போராடிட்டு இருப்பேன்.
இப்போ இதுல அவங்களுக்கு என்ன பயம் இருக்கும்? இதுல நம்மளை பத்தி எதுவும் ரிவீல் பண்ணிடுவாங்களோ? சோனா வந்து இந்த biopic பேர்ல நம்மளை ரிவீல் பண்ணிடுவாங்களோ, நம்மளோட இமேஜை வந்து டேமேஜ் பண்ணிடுவாங்களோ, அந்த மாதிரி பயம் இருக்குதா?
அதனாலதான் இது தெரியலங்க. அதான் நான் என்ன கேட்குறேன்னா, குற்றமுள்ள நெஞ்சு தான் குரு கொடுக்கும் ஒன்று. ரெண்டாவது, நான் ரொம்ப இடத்துல கிளியராக சொல்லிட்டேன், இதை நான் ஒரு ரிவெஞ்சுக்காக எடுக்கிற biopic கிடையாது. என் சொந்த வாழ்க்கையில நடந்த எனக்கு நடந்த பிரச்சனையை தான் எடுக்கிறேன். அதையும் மீறி தெரிஞ்ச ஆளுங்க கேரக்டர்ஸ் இருந்தா கன்ஃபார்மா அவங்கள மாதிரி லுக்கலைக்கோ இல்லைன்னா அதே பேரை வச்சு ஆளுங்க நாங்கள் வைக்க போறது இல்லை, நீங்களே கெஸ் பண்ணிக்கோங்கன்றது தான் இருக்குமே தவிர வேணும்னு யாரையும் போடுற ஐடியா இல்லை. என் வாழ்க்கை என் ஜேர்னியை மட்டும்தான் எடுக்கணும். அதுக்குள்ள நீங்க எல்லாரும் பயந்துட்டு ஏன் நீங்க ஏன் தப்பு பண்ணிட்டு எதுக்கு பயப்படுறீங்க? அதையும் மீறி நான் ஓப்பனா சொல்லிட்டேனே இல்லை அப்படின்னு. அதுக்கப்புறமும் எதுக்கு இப்படி சொல்றீங்க எனக்கு புரியல. அப்ப நான் வாழக்கூடாதா?
இப்போ நீங்க இந்த ஹார்ட் டிஸ்க் பிரச்சனை எவ்வளோ நாளா இருக்குது மேம்? இப்போ பெப்சிக்கு எப்போ நீங்க இன்ஃபார்ம் பண்ணீங்க?
3 ஹார்ட் டிஸ்க் சங்கர் மேனேஜர் பிரச்சனை கரெக்டா மார்ச்ல இன்ஃபார்ம் பண்ணேன்.
எப்போ
ஆஃப் மார்ச் ஆஃப் 2024 அன்னைக்குலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒன்றும் ரியாக்ஷன்.
அஸ் ப்ரொடியூசர் நீங்க தானே மேம் எல்லாருமே ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்க அப்படிங்கல, இவர் மேல ஒரு நம்பிக்கை முன்னாடி இருந்திருக்கும்ல. எப்போ இவர் வந்து உங்களை விட்டு மாறினாரு
அது மட்டும் இல்லை, இவர் ஏன் செலக்ட் பண்றேன்னா, நான் நடிக்கும் போது ஒரு 3 படத்துல இவர் மேனேஜர் சூப்பரா ஒர்க் போகும்னு சொல்லிட்டு நான் ஸ்பெஷலா ரெக்கமெண்ட் பண்ணி பிடிச்சி உள்ள வர வைக்கிறேன். வர வச்சுட்டு ஒண்ணுமே ரியாக்ஷன் காமிக்கலங்க. ஷூட்டிங் தானா போயிட்டு இருந்தேன். 6வது நாள் ஒருத்தர் வந்து சொல்றாரு, மேடம் 6 நாளா பேமெண்ட் வரல, என்னங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்டா சரி நாளைக்கு ஒரு நாள் ஷூட்டிங் ஸ்டாப் பண்ணி பாரு. நானும் நினைச்சேன் ஒரு நாள் பேமெண்ட் கொடுக்கல போல இருக்கு, ஏன் கொடுக்கலன்னு சொல்லி இவரை பிடிச்சிருக்கேன். பார்த்தா பார்த்தா 5 நாள் 6 நாள் பேமெண்ட் போல. எல்லா நாளும். ஆனா எல்லார்ட்டையும் சொல்லி, மேடம் பாவம் அவங்க சொந்த வாழ்க்கை எடுக்கிறாங்க, கஷ்டப்பட்டு எடுக்கிறாங்க, ஏதோ அமௌண்ட் வரலையா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லி எல்லார்ட்டையும் சிக்னேச்சர் மட்டும் வாங்கியிருக்காரு.
வவுச்சர்ல?
எல்லா வவுச்சர்லையும் சிக்னேச்சர். ஸோ நைட் கணக்கு கிளியர் பண்ணும்போது நான் தான் உட்கார்றேன். நான் வந்து அமௌண்ட் முடிஞ்சிச்சா வவுச்சர் சைண்டா நம்ம என்ன பண்ணுவோம், பே பண்ணிட்டாரு தான் நம்புவோம். இந்த ஒரு டெக்னீஷியன் எனக்கு சொல்லலைன்னா எனக்கு இது கூட தெரியல.
ஆனா உங்கள்ட்ட இருந்து பணம் வாங்கியாச்சு, எல்லா பணமுமே அந்த 6 நாள் 6 நாள் ஷூட்டுக்கு பணம் வாங்கிட்டு, ஆனா அங்கே பே பண்ணவே இல்லை.
இப்போ இந்த ஹார்ட் டிஸ்க் வந்துட்டு அஸ் அ கேமரா டிபார்ட்மெண்ட்ல இருக்குதா இல்லை எடிட்டோரியல் டிபார்ட்மெண்ட்ல, பெப்சில எந்த டிபார்ட்மெண்ட் கிட்ட இருக்குது?
இவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த கேமரா டிபார்ட்மெண்ட்ல தான் இருக்கும். அந்த கேமரா ஹேண்ட் ஹையரிங் கொடுக்குற ஆள்கிட்ட, அந்த ஆளுக்கு இவர் பேமெண்ட் கொடுக்கல, நான் கொடுத்த பேமெண்ட்டை கொடுக்கல. அப்போ அந்த ஆள் பிரச்சனை பண்ணியிருக்கேன், எனக்கு அந்த நியூஸ் வரக்கூடாதுன்னு சொல்லி ஹார்ட் டிஸ்க் நீயே வச்சுக்கோ, எப்படி இருந்தாலும் நான் காசு கொடுத்து தானே ஹார்ட் டிஸ்க் வாங்க முடியும், அப்போ உனக்கு கேரண்டி அது இருக்கேன்னு சொல்லி கொடுத்துருக்காரு. அதுக்குள்ளே இங்கே மாட்டிக்கிட்டாரு. மாட்டிக்கிட்டு அவங்க ஹார்ட் டிஸ்கை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஒரு ஹார்ட் டிஸ்க் அதுவும் கஷ்டப்பட்டு 40,000 எக்ஸ்ட்ரா கட்டி தான் எடுத்தேன். திருப்பி இன்னொரு ஹார்ட் டிஸ்கை வச்சு அசிங்கப்படுத்துறாங்க. குப்பை தட்டியில இருக்கு, எங்க கிடக்குதுன்னு தெரியல, நான் தேடணும், ஐயோ 10 வருஷம் ஆயிருக்குமா, ஐயா இவ்வளோ நாள் படம் இப்படியெல்லாம் பேசுனாங்க. இதுக்கு மேல என்ன பண்ண முடியும்? அப்ப நான் காசும் கொடுத்து என்னை அசிங்கப்படுத்திட்டே இருப்பேன். அதுவும் ஏற்கனவே கொடுத்த காசுக்கு நீ திருப்பி அதை வாங்குறதுக்கு அதுக்கும் சேர்த்து என்னை அசிங்கப்படுத்துவீங்க. அசிங்கப்படுத்தி திருப்பி ட்ரிபிள் மடங்கு கேட்கறான், ஒரு மடங்கு கிடையாது, ட்ரிபிள் மடங்கு திருப்பி 1 லட்சத்தி என்னமோ கட்டுன்றான். அப்பதான் தருவேன், இல்லைன்னா போ என்ன வேணா பண்ணு அப்படின்றான்.
கேமரா சைடில் இருந்ததா?
கேமரா சைடு நான் நினச்சேன். பார்த்தா அதுக்கப்புறம் அவனை ராடு மேலே ராடு விட்டா அதுக்கப்புறம் சொல்கிறான், இல்லை நான் 3 மாதம் ஆயிடுச்சு, நான் லைட்மேன் யூனியன் கொடுத்துட்டேன். அங்கே ஏன் கொடுத்து, யாரை கேட்டு கொடுத்தேன்னு அவங்க வந்து என்னை மிரட்டினாங்க. நான் சரி ஓகே மிரட்டினா நீ கொடுத்த, இப்போ 3 வாரமா என்கிட்ட நாளைக்கு இன்னைக்கு தரேன், நீ அன்னைக்கு ஏன் சொல்ல, அவங்க வந்து மிரட்டிட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க. இல்லை அப்போ மறந்து போச்சு. அது எப்படி மறந்து போங்க? ஒரு டீம் உன்னை வந்து மிரட்டி வாங்கிட்டு போயிருக்கான், உனக்கு அது மறந்து போச்சான். டைட் பண்ணி நான் செத்துருவேன், நீ இப்போ வரலன்னு 24 ஹவர்ஸ்ல அந்த இது வரலன்னா நான் செத்துருவேன், உன் பேர் எழுதி போட்டு செத்துருவேன்னு சொல்லும் போதுதான் சொல்றான், இல்லை லைட்மேன் யூனிட் அப்பவே கொடுத்துட்டேன், அங்கே லைட்மேன் டிபார்ட்மெண்ட்லேருந்து வேற டிபார்ட்மெண்ட்ல பேமெண்ட் போகலையா, அதனால உங்க ஹார்ட் டிஸ்கை பிடிச்சி வைக்க சொல்லிட்டாங்க. அந்த பிரச்சனைக்கு தான் நான் கேட்குறேன். பெப்சிக்கு தான் இன்ஃபார்ம் பண்ணியாச்சுல, எல்லா யூனியனும் தெரிஞ்சாச்சுல, அப்போ எல்லாம் தெரிஞ்சு நீங்க திருப்பி என்ன லாக் பண்றீங்களா? யாரும் கேட்க மாட்டீங்களா?
இது வந்து தலைவராக ஆர்கே செல்வமணி அவங்களுக்கு நீங்கள் வந்து ரிட்டனாக கொடுத்துருக்கீங்களா இல்லை ஓரலாக கொடுத்துருக்கீங்க? கம்ப்ளைண்ட் எப்படி கொடுத்து?
இங்க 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 ரிட்டனா கொடுத்துருக்கோம். அவருக்கும் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். நான் 2 வாட்டி பேசும்போது 2 வாட்டி வெளியூர்ல இருந்தாரு, வந்து பாத்துக்கிறேன்னாரு. ஆனா இங்க ஒருத்தர் ஹேண்டில் பண்ணாரு, அவர் இன்னொரு ஆஃபீஸ்க்கு அனுப்புறாரு, அவர் இன்னொரு ஆஃபீஸ்க்கு அனுப்புறாரு, மாத்தி மாத்தி இங்க போ அங்க போ இங்க போ அங்க போன்னு சினிமால வர்றதோட மோசம்.
இல்லை சினிமாக்குள்ளே இவ்வளோ நாளாக சர்வை பண்ணிட்டு இருக்க உங்களுக்கே இவ்வளோ இதுனா புதுசாக வரும்.
யோசிச்சு பாருங்க. நான் இந்த பஞ்சாயத்து போயிட்டு இருக்கும்போது இவர் ஏமாத்தின இன்னும் ஒரு 3 பேர் வந்து என்கிட்ட என்ன அப்ரோச் பண்ணாங்க. மேடம் நீங்க இவ்வளோ நாள் இருந்துட்டே உங்களுக்கு இந்த பிரச்சனை, நாங்கள் வெளியால இப்போதான் ஃபர்ஸ்ட் படம் எங்களது வாங்கி கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. நடுவில் அதுல ஒரு டீம் இவரை போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்காங்க ரோட்ல. அப்பவும் இவர் வேலை பார்த்துட்டு தான் போயிட்டு இருக்காரு. நான் தான் பிச்சை எடுத்துட்டு இருக்கேன். இந்த இப்படி பைத்தியக்காரச்சி மாதிரி இங்க உட்காந்து
இப்போ இதனால எவ்வளோ உங்களோட ஃபினான்சியலாகவும் சரி உங்களோட ஒர்க்கு எந்த அளவுக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்குது?
ஏது உட்காந்துருக்கோம் பாருங்க. ஜூலை போன வருஷம் ஜூலை ரிலீஸ் பண்ண வேண்டிய ஒரு இது இன்னும் உட்காந்துருக்கோம்னா அப்ப என்ன நான் பண்ண சொல்றீங்க?
எனவே முடிச்சுக்கலாமா?
ம்.